ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடையும். சாய்ராம், உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஸோ இப்போ அந்த இன்சிடெண்ட்டோட இதுக்கு முன்னாடி அந்த இன்சிடெண்ட்டை பற்றி டீட்டெயில்ஸ் சொன்னால் தான் இப்போ நடந்த இன்சிடெண்ட்டுக்கு புரியும் உங்களுக்கு. ஒரு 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 ஒன்று ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கிட்ட அந்த மாதிரி டைமில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பதிமூணு மாதம் பதினாலு மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். பதிமூணு ம் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒருத்தர் நம்ம வியாழக்கிழமை ஒருத்தர் வந்திருந்தார் சார். அப்போ வியாழக்கிழமை நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு நிறைய பேர் வருவாங்க இல்லையா, நான் கூட சொல்லியிருக்கேன் இல்லையா. ஸோ வருவாங்க, அருள்வா கேட்பாங்க, நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். ஆக்சுவலி அவர் வரும்போதே வந்து பார்த்தா ஒரு வெல் ஃபேமிலி, நல்ல பணக்காரர் மாதிரி. அந்த பணக்காரர் தான், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பணக்கார இது சொல்லுவாங்க இல்லையா, ஆணவம்னு, அந்த மாதிரி நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு அந்த உக்காருறது, பேசுகிறது, நடந்துக்கிறது, மற்றவங்க பக்கத்தில் உக்காராமல் இருக்குது. இப்போ பிரார்த்தனை மையம்னா நிறைய பேர் வருவாங்க, பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். கோவில்னா அந்த டிஸ்டன்ஸை தள்ளி தள்ளி நிற்குது, அப்படி அந்த ஒரு பிஹேவியர்ஸ்லாம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அது நான் நாங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு நிறைய பேர் வருவாங்க போவாங்க. கோவிலில் அந்த மாதிரி ஆளுங்களும் வருவாங்க, நல்லவங்க வருவாங்க, பக்தியாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, தொட்டு பேசுவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வருவாங்க. இந்த மாதிரியும் வருவாங்க. ஸோ நாங்கள் அதை பெருசாக எடுத்துக்கல. பட் ஆனால் இருக்க இருக்க அவர் நடந்துக்கிற விதம் ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்ட மாதிரி பெரிய மற்றவங்களுக்கு இரிட்டேட், எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் பழகி இருக்கும், நாங்கள் எல்லாருமே தானே பார்க்கணும், அது அதனால் அதை நான் எடுத்துக்கல. பட் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு அவர் நடந்துக்கிட்டார். அப்புறம் அவர் அவர் வரும்போது ஒரு பூ மாலை ஒன்று எடுத்துகிட்டு வந்தார். அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இவருக்கு முன்னாடி இருந்த ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து யாருன்னா ஆட்டோ ஓட்டுறவர். அந்த அந்த காக்கி சட்டை அதெல்லாம் போட்டுட்டு நின்று இருந்தாலும் அவருக்கு பின்னாடி நிற்கிறது இவர் ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணார். இவருக்கு பின்னாடி நம்ம நிற்கிறோமே அப்படின்ற மாதிரி. அவர் வந்து ஆசையாக பாபாவுக்கு அவர் எப்பவுமே ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து அப்பாவுக்கு வந்து மாலை வாங்கி போட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவார். ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் லாங்காக இருந்து வரவர், அவரால் மாதத்துக்கு ஒரு டைம் தான் வர முடியும். ஸோ அவர் வந்து போட்டுட்டு அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எப்பவுமே போவார். எப்பவுமே வாரத்தில் முதல் வியாழக்கிழமை அவர் வருவார். அந்த மாதிரி அவர் வந்துட்டு போடும்போது இவருக்கு ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருந்தது. அவர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த மாலை போட்டுட்டு அடுத்தது உடனே போட்ட உடனே என் மாலை முதல்ல போடுங்க, அவர் மாலை அப்போ அப்புறமேட்டு போடுங்க, இல்லை அப்புறமேட் அந்த ஒரு அந்த மாதிரி அவர் பேசிகிட்டு இருந்த தோரணையாகவே இருந்தது. அவருக்கு வந்து அவருக்கு தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி. நாங்கள் சொன்னால் அப்பா சாயம்மா அப்பா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று தான், முன்னாடி ஏற்றத்தாழ்வுலாம் இல்லை, நீங்கள் போடுங்க, அவர் போடட்டும், அவர் போட்டு மாலை கொஞ்ச நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, இல்லை என்னால் நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னாங்க. அதுக்கு அவங்க வந்து அமைதியாக இருந்துட்டாங்க. நான் சொன்னேன், விடுங்க, அதை பற்றி பிரச்சனை, போட்டார்ல அது பரவாயில்ல, போட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சுட்டு எடுத்துட்டு வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை எடுத்துகிட்டு நான் ரெண்டு நிமிஷம் அவங்க போட்டுட்டு அப்படின்ட்டு அவருக்கு அவர் போட்டோன்னு ஒரு சந்தோஷமாயிடுது. பட் ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னது ஆட்டோ ஓட்டுறவர்கிட்ட நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. அவர் தெரியும் சார் இந்த மாதிரிலாம் எங்களுக்கே வருவாங்க சார், நான் நல்லவங்க வருவாங்க கெட்டவங்க வருவாங்க, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் கோயிலில் வரவங்க எல்லாருமே மனசு நோகக்கூடாதுன்னு தான் நம்ம பார்ப்போம் தவிர ஏற்றத்தாழ்வு அப்படி இல்லை அப்படின்னு. அப்புறம் நான் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த ஆட்டோ மேனுக்கு பாபாக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சிலை ஒன்று காலையில் வந்து ஒருத்தவங்க கொடுத்துட்டு போனாங்க. நான் ஷீரடிக்கு போனேன், இந்தாங்க சார் நம்ம உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சென்டரில் எனக்கு கொடுத்துட்டு போனாங்க விடிய காலையில். அந்த ஏன்னா ஆட்டோக்காரர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், எல்லாருமே எனக்கு ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சிலையை எடுத்து அவர் கொடுத்தது ஷீரடியிலேருந்து எனக்கு காலையில் கொடுத்தாங்க நம்ம சென்டரில், நீங்கள் இதை வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு பயங்கர சந்தோஷமாகிடுச்சு. ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கமாயிடுச்சு. ஏன் என்ன ஆயிடுச்சு, ஏன் இப்படி இவ்வளோ இவ்வளோ இமோஷனாக ஆகுறீங்க, என்ன ஆயிடுச்சுன்னு. சரி நான் ஒரு ஒரு வாரமாக அப்பாட்ட கேட்டிருந்தேன், எனக்கு சீரடியிலேருந்து வந்து ஒரு சிலை ச உங்களோட சின்ன சிலை வேணும், ஆட்டோவில் பெருசாக இருக்கும்போது அந்த சின்ன சிலை வேணும், ஆனால் அது ஷீரடியிலேருந்து தான் நான் வந்தால் தான் நான் வச்சுக்குவேன்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் சாய்ராம், இன்றைக்கி திடீர் திடீர்னு நீங்கள் எனக்கு கொடுத்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு அளவுக்கு மீறி சந்தோஷம் அப்படின்னாரு. நான் எங்கே கொடுத்தேன், அப்பா உங்களுக்கு கொடுத்துருக்குறாரு, இது எது நடந்தாலும் அப்பா தான், நாங்கள்லாம் ஒரு கருவி தான் அவர்கிட்ட தவிர நாங்கள் ஒன்றும் இல்லை, எல்லாமே அப்பா உங்களுக்கு ஆசைப்பட்டீங்க, உங்கள் தூய்மையான மனசுக்கு அவர் கொடுத்துட்டாரு, அவ்வளோதான் சாய்ராம் வச்சுக்கன்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் அன்னதானம் போட்டு அவர் சாப்பிட்டு மட்டும் கிளம்பிட்டார். ஸோ இது இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து உடனே முடிச்சுன்னு சில பேர் அம்மாட்ட சாய் அம்மாட்ட பேச கே கேட்பாங்க, அருள்வாக்கு கேட்பாங்க, சில பேசுவாங்க, டவுட் இது மாதிரி இருக்கும்போது இவர் வந்து நான் வந்து கேட்கணும், எனக்கு ரொம்ப டைம் இல்லை அப்படின்னா அப்போ சாயம்மா சொல்லிட்டாங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு பேர்கிட்ட இருக்கிறாங்க, அது முடிஞ்ச பின்னாடி தான் நீங்கள் போ வர முடியும், நடுவில் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பான குரலில் பேசிட்டாங்க. வேஸ்ட் அப்படி தான், ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி நம்ம அனுப்ப முடியாது, எல்லாமே சரி சமம் தான் சரின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருப்பார். வெயிட் பண்ணி அந்த மாதிரி அவர் டைம் வந்திருக்கு. அப்போ நான் இல்லை, நான் வந்து அன்னதானம் பண்ணுற விஷயமா நான் வேறு இடத்துல பக்கத்து வெளியே இருந்து நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போது வந்து இவர் வந்து பேசியிருக்கிறார் போல் தெரியுது. அப்போ இந்த இவர் டைமிங் வரும்போது இவர் போகிறார். நான் சாய் அம்மாட்ட பேசும்போது இப்போ சொல்கிறாங்க, என்ன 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 வேணும், என்ன கோரிக்கை, என்ன என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்போது, எனக்கு அருள்வாக்கெலாம் எதுவும் வேணாம், நான் வந்து ஒரு திருப்பூரில் இருக்கிறேன், எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப பணக்கார ஃபேமிலி தான், ஆனால் எங்கள் அப்பாலாம் கொஞ்சம் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். அப்போ கஷ்டப்படுற நேரத்தில் எனக்கு பாபா தான் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உதவுனார். அவர் வந்து நிறைய ஜவுளி பிஸ்னஸ் பண்ணுவார், திருப்பூர், பூனே, நாக்பூர், டெல்லி, இது எங்கெங்கெல்லாம் இந்தியாவில் கம்மியாக இருக்கோ அந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து திருப்பூரில் திருப்பூர்லேருந்து மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து அங்கங்கே விற்பார், வேறு வேறு ஏரியாவில், வெளிநாட்டுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுவார். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் அப்பா நொடிஞ்சு போகும்போது அவர் சொன்னது பாபா தான் காப்பாற்றினா ஒரு அப்போ ஷீரடிக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் போகிற மாதிரி இருந்தது. அங்கே போகும்போது எங்கள் கஷ்டத்தில் அவர் பாபா தான் எங்களுக்கு வந்து பூ வந்து ஆசீர்வாதம், கோவில் போகும்போது அவர் மேலே பூ வந்து விழுந்துதான் அவர் அவங்க அப்பா மேலே. இந்த மாதிரி எங்கேயுமே இந்த பூ இது பக்கத்துலேருந்து யாரும் போட்டதாகவும் எதுவுமே இல்லை, திடீர்னு ஒரு பூ மட்டும் நம்ம வேண்டும் போது விழுந்ததே, அப்போ ஆசீர்வாதம் நம்மளுக்கு இவர் ஆசீர்வாதம் பண்ணார் அப்படின்னா அவர்லேருந்து அவருக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து எங்கள் குடும்பத்தில் நிறைய வந்து பாபா தான் இருக்கும். அதிகமாக நாங்கள் வந்து எந்த சாமியுமே கும்பிட மாட்டோம், பாபா தான் கும்பிடுவோம். எங்கள் அப்பா சொல்லி சொல்லி எங்கள் அப்பா உயிரோடு இருக்கும்போது மாதத்துக்கு ரெண்டு டைம் ஃப்ளைட்லேயே போயிட்டு, அந்த காலத்துலேயே ஃப்ளைட்டுக்கு போவாராம். அப்போல்லாம் ஷீரடியில் இல்லை பாம்பேயில் போய் இறங்கி, ஏன்னா அதுக்கப்புறம் நல்லா ரொம்ப பெரிய பண பணக்கார ஆகிட்டார், ரொம்ப நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு. அதனால் ஷீரடியில் இறங்கி போய் சா பதினஞ்சு ஒரு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை போய் போய் சாமியை கும்பிட்டுட்டு தான் வந்து எந்த ஒரு வேலைனாலும் செய்வார். எங்கள் அப்பா முடிஞ்சிச்சு, இப்போ நாங்கள்லாம் இருக்கிறோம். இப்போ வந்து எனக்கு வந்து நான் ஒரு ஒரு வேறு மாநிலத்தில் ஒரிசாவோ ஏதோ பீகாரோ ஏதோ சொன்னார், அந்த இடத்துல நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன், அதுக்கு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ்லாம் வேணும், அதனால் வந்துட்டு போகலான்னு. அப்போ அதுக்கு சாயம்மா சொன்னாங்க, சரி ஓகே அப்படின்போது அந்த டோனில் எப்படின்னா கேட்கணும் கேட்கணுமான்னு அவங்க கேட்குறாங்க. அந்த கேட்கணுமா இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு கேட்கணுன்ற அவசியம் இல்லை, நான் பண்ணால் எல்லாமே கரெக்டாக இருக்கும் போது இவங்களுக்கு ஒரு மாதிரி சரி ஓகே, ரொம்ப எதுக்கு எடுத்தாலுமே நான் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்டிட்டு வரவங்க பின்னாடி உட்காரவங்கள கூட ஒரே சத்தமாக இருக்குது, அவங்கள பேச வேண்டாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு. மற்றவங்க குழந்தை இருக்குது, குழந்தை அழுதா அந்த குழந்தையெல்லாம் கொஞ்சம் அழுக வேண்டாம்னு சொல்லுங்கண்ணா, குழந்தை வந்து ஏதோ டக்குன்னு வரும்போது காற்று பத்தலை எது இருந்தாலும் கொஞ்சம் அழ தான் செய்யும், பேச தான் செய்யும், வரவங்க பாட்டு பாட தான் செய்யும். ஸோ அதெல்லாம் அப்போயும் சொல்லிட்டாங்க, சாய்ராம் நீங்கள் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வீட்டில் இருக்கும்போது தான் இப்படி இருக்கும், உங்கள் ஒரு சென்டர்னால் இப்படி தான் இருக்கும், யாரும் யாரையும் எதுவும் சொல்ல முடியாது சாய்ராம், புரிஞ்சுக்குங்க அப்படின்னு. சரி சாய்ராம் ஓகே, இப்போ நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பாபாவுக்கு காலில் ஒப்படைச்சிட்டு போகிறேன், அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்னது, நீங்கள் இவ்வளோ தூரம் அதுக்கு மெனக்கெட்டு வரணும், அதை நீங்கள் வீட்டிலேருந்து கேட்டிருக்கலாமே, எங்கள் வீட்டிலேயே பாபாட்ட சொல்லிட்டு செஞ்சுருக்கலாமே. இல்லை நிறைய பேர் இங்கே சொன்னாங்க, இந்த கோ இந்த இடத்துல நம்ம சென்டரில் வந்து வேண்டுதுன்னா நல்லாயிருக்கு, இல்லை உங்ககிட்ட சொன்னால் கொஞ்சம் பலிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் உங்ககிட்ட சொல்லு சொன்னேன். ஃபோனில் ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு லைன் போகலை, பிஸியாகவே இருந்தது, அதனால் நான் நேரில் வந்து சொல்லிட்டு போனேன் அப்படின்னாரு. அது சாமிக்கிட்டே பாபாக்கிட்டே பணிவே இல்லை. அவங்க வந்து பாபா கிட்ட வந்து விழுந்து கும்பிடுவாங்க, பாபா தொட்டு பார்ப்பாங்கன்னு பார்த்துருக்குறாங்க. அதுவும் மாலையை மட்டும் தான் போடணும், போட்டுட்டு அவர் பாட்டு எஞ்சி போனார். அடுத்தது என்கிட்ட வந்தார். வெளியே நான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு இன்சிடென்ட் அது வந்து என்கிட்ட வந்து அப்போ இவர் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, அன்றைக்கி ஆக்சுவலி நான் வந்து அன்னதானம் பண்ணுறது வியாழக்கிழமை பண்ணும்போது, ஏன்னா வாரத்துக்கு ரெ நாலு டைமில் நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டைம் செய்கிறோம் அன்னதானம், வியாழக்கிழமை கம்பல்சரி. இதுக்கு நடுவில் ஒரு பண்ணுவேன் பூஜை அதிகமாக நல்ல நாள், விசேஷ நாட்கள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்து அப்பாவுக்கு பிடிச்ச இது மாதிரி விஷயங்கள், இல்லை லட்சுமி அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்கள் நாட்கள் வந்து நான் அன்னதானம் பண்ணுவேன். ஸோ அப்படி ஒரு ஏழு எட்டு நாள் எட்டு டைம் மாதத்துக்கு ஏழு எட்டு டைம் மேலே தான் நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் வாங்கி வாங்கி தான் என்னோடய வருமானம், அம்மாவோட வருமானம் இந்த மாதிரிலாம் இருந்து என்னோடய சம்பளத்துலேருந்து தான் நான் முக்கால்வாசி பண்ணுவேன். அப்புறம் மற்றவங்க கொடுக்குறாங்களா அதில் வச்சு நாங்கள் பண்ணுவோம், அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் செஞ்சுவோம். அப்படி இருக்கும்போது சில டைம் நிறைய டைம் வாங்குவேன், அப்புறம் நிறைய இடத்துல கொடுத்துருவேன். ஏன்னா வாங்கி தான் நான் செஞ்சிட்ருக்க முடியும். ஒரு டைம் கேட்டிருந்தேன், அவங்க தரேன்னு சொன்னாங்க.
கடைசி ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டேன், இந்த தரேன் இந்த தரேன் சாய்ராம் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த திடீர்னு கேட்டுட்டு அப்புறம் வந்து இல்லை என்னால் முடியலன்ட்டானுங்க. அது முன்னாடியே சொல்லியிருந்தானா ரெண்டு நாள் ஒரு நாள் முன்னாடி தான் பரவாயில்ல, சடனாக இல்லைன்னு சொல்லும்போது ஏன்னா நான் அப்புறம் தானே நான் வாங்கி தானே நம்ம செய்கிறோம், சரின்னு என்னடா இது இப்படி ஆகிடுச்சு, சரி பார்த்துக்கலாம், அப்பா இருக்கும்போது நம்மளுக்கு என்ன கவலை, அப்பா இதை பார்த்துக்குவாரு, இல்லைனா கூட ஏதோ ஜுவல்ஸை கூட வச்சு நம்ம செஞ்சுக்கலாம் போ அப்படின்னா இதை தான் உங்களுடைய எங்கள் நானும் வந்து இன்னொருத்தர் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தது. சமைக்கிற ஒரு ஆள் கூட இருக்கிறவங்க வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆள்கிட்ட இந்த மாதிரி திடீர்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம், வேறு ஏதோ என்னென்ன இப்படி ஆயிடுச்சு, சரி நம்ம பார்த்துக்கலாம், அது முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, ஏன்னா இது நேற்று சொல்லியிருக்காங்க காலைல சொல்லுவாங்க, கடைசி நேரத்தில் போய் சொல்கிறாங்களேன்னா சரி அவங்களோட சந்தர்ப்பம் ஒரு ஒரு சூழ்நிலை மறந்துருக்கலாம், யார் யாரும் டக்குன்னு குறை சொல்லக்கூடாது, ஏதோ மறந்துருக்கலாம் நம்ம ஏன்ப்பா அப்படின்னு இப்படி தான் பேசிகிட்டு இருந்தபோது அவர் வந்து சாய்ராம் எவ்வளோ நான் அன்னதானம் பண்ணலான்னு இருக்கிறேன், நீங்கள் இப்போ பேசுனதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் ஜஸ்ட்டு நான் ஒரே நிமிஷம் நான் கொடுத்துருவேன், என்கிட்ட இருக்குது, என்னென்னு சொல்லுங்கள், ஜிபேயில் உடனே நான் அனுப்புகிறேன் அப்படின்னாரு. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறது தான், பன்னெண்டு பதினாலு மாதம் முன்னாடி நடந்துக்கிறேன். இவர் சொன்ன தோரணையும் இதுவும் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இல்லை சாய்ராம் நான் பார்த்து இந்த மாதிரி ஹெட்வீட்டாக இருக்கவங்களாம் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படி சொல்லலை, எனக்கு அது மாதிரி பிடிக்காது. பாபா வந்து ஒரு ஆத்மார்த்தமாக கொடுக்கறது வேறு, நான் காசை ஒரு நிமிஷம் அமுச்சிடுவேன், தூக்கி போட்டுருவேன், நான் பார்த்துக்கலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாலும் சாய்ராம் இல்லை நான் ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னால் இல்லை இல்லை சாய்ராம் நான் பார்த்து இல்லை சாய்ராம் நான் முன்னாடி போகும்போது அவர் என்ன சாய்ராமாக சொல்ல இல்லை நான் முன்னாடி போகும்போது பார்த்தேன், நீங்கள் பேசியிருந்தேன்னு நான் கேட்டேன் நான், அதனால் நான் தரேன் நான் வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. இல்லை சார் நம்ம அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க, அது இல்லாமல் நானும் அரேஞ்ச் பண்ணிட்டேன், போதும், நான் வேணால் நெக்ஸ்ட் டைம் வேணால் நான் எப்பயாச்சும் வேணும்னா உங்களுக்கு வேணால் கால் பண்ணி நான் வேணால் கேட்குறேன், நீங்கள் அப்போ அனுப்புங்க. ஏன்னா அவர் மனசு ஒரு மாதிரி நம்ம பேச அவர் பேசுகிறான்னு சொல்லிட்டு நம்ம பேச முடியாது. நான் வேணால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்கிக்கிறேன், சந்தோஷம் சார் நீங்கள் கொடுத்ததுக்கு நன்றின்னு சொன்னேன். அவருக்கு வாங்க பிடிக்கலன்றதை தெரிஞ்சுட்டு ஓகே பாய் டேக் கேர் அப்படின்னு இப்படி தான் ஓகே பாய் டேக் கேர் அப்படின்னு அவர் போயிட்டார். உடனே இவர் இருக்கிறவர் என்னன்னா இவர் இப்படியே நடந்துக்கிறாரு, ஏன்னா காசு வேணாம் வேணாம் இந்த மாதிரி ஆள்கிட்டேருந்து வாங்கி காசு வாங்கி நம்ம அப்பாவுக்கு அன்னதானம் பண்ணாது, அப்பாவோட விஷயம். அப்பா யாருக்கு அன்னதானம் யார் மூலியமாக கொடுக்குறாரோ இல்லை நம்மளோட பண்ணுறது நம்மள அது அப்பா பார்த்துக்கிறது, நம்மள தலையிட தேவையில்ல. கரெக்டாக அந்த நேரத்தில் நடக்குமோ நடந்துடணும். அதே மாதிரி கரெக்டாக அந்த நேரத்தில் அப்பா அன்னதானம் முடிஞ்சிடும். இது இது முன்னாடி இது நடந்து அவனு கேட்டால் என்ன இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு நிறைய பேர் நிறைய ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி இதில் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. முழுக்க முழுக்க சேரம் ஃபுல்லாக வந்து அவர் இப்படி தான் நடந்துக்கிட்டார். இப்போ இது இப்போ முடிஞ்சது, இது முன்னாடி இப்படி வந்துட்டு இப்படி போனார். அதுக்கப்புறம் முடிஞ்சது நாங்கள் போயிட்டோம். இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இந்த வியாழக்கிழமை வராரு, டோட்டல் டிஃப்ரெண்ட் சாய்ராம். அன்றைக்கி எப்படி இருந்தார் அப்படி தங்கம் ஃபுல்லாகவே ஜுவல்ஸு கையில் இருந்தால் பத்து விரலுக்குமே ஒரு ஒம்பது ஒரு என்னது எட்டு விரலுமே அவர் போட்ட அந்த கட்டை விரல் ரெண்டு தான் போடலை, மற்றபடி எல்லா விரலுக்கும் ந தங்க பிரேஸ்லெட்டு ந கழுத்து ஃபுல்லாக நகை இந்த மாதிரியே தான் வந்து அவ்வளோ பெரிய கார். இந்த டைம் வந்தால் ஒரு சாதாரண ஒரு நடந்து தான் வந்தார், நான் ஆட்டோ கூட வரல, நடந்து டோட்டலாக வந்தார். பார்த்தா வெளுத்து போன ட்ரெஸ்ஸு, வெளுத்து போன துணி, டோட்டல் டிஃப்ரெண்ட்.
வந்து பாபாவா அன்னைக்கு அன்றைக்கி வந்து மாலை தான் போட்டார், அப்பா தொட்டெல்லாம் கும்பிடல. இப்போல்லாம் வந்தாருன்னா காலை பாபாவுக்கு வந்தார் நின்னாரு. இவரை நான் எங்கேயோ ஃபஸ்ட்டு இவர் புரியல, யாருன்னே தெரியல, இவர் எங்கேயோ பார்த்துருக்கிறேன், ஆனால் எங்கே பார்த்தேன்றது எனக்கு ஞாபகம் இல்லை. அப்படியே பார்த்துருந்தேன். ஆனால் சாயம்மா டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் தான் அன்றைக்கி வந்த, நீங்கள் அன்றைக்கி அந்த வந்தவர் தானே அப்படின்னா. ஆமாம் ஆமாம் அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு. அப்புறம் வந்து வந்து எங்கிட்டலாம் அவர் பேசவே இல்லை. நேராக பாபா காலை போயிட்டு யார் பாபா காலை பிடிச்சிட்டு அழுதுட்டு இருந்தார், தூங்கி விழுந்து அழுதார். அப்போ மனசு கஷ்டமாயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு போல தெரியுது. ஹெட் விட்டாக இருக்கும்போது நம்ம பண்ணும்போது கொஞ்சம் கோவப்படலாம், ஆனால் ஒன்றும் இல்லை, இன்னும் கஷ்டப்படுப்போம், நம்ம வருத்தப்பட்டு தானே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாயமா பேசினாங்க, என்ன ஆச்சு ஏன் சாய்ராம் என்னன்னா, சாய்ராமா அன்றைக்கி முன்ன தடவை வந்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு. ஞாபகம் இருக்குது சொல்லுங்கள், ஏதோ பிஸ்னஸ் அப்பாட்ட கேட்கணும்னு சொன்னேன். இல்லை இல்லை வேணாம், நான் ஆசீர்வாதம் ஜஸ்ட் உங்கள்கிட்ட சொன்னால் போதுன்றதான், பாபா கிட்ட சொன்னால் போதும் அப்படின்னு தானே சொன்னீங்க, சொல்லுங்கள். ஆமாம் சாய்ராம் என்னை மன்னிச்சிருங்க, ரொம்ப அளவுக்கு மீறி நான் ஆடு ஆடு நான் ஆணவத்தில் ஆடிவிட்டேன். பாபா இப்போது என்னை என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டாரு. பாபா இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல, என் வாழ்க்கையில் என்னை விட்டு போயிட்டார் போது என் வாழ்க்கையே ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ பாபாவை தான் நான் காலை பிடிச்சி, இல்லைன்னா என் குடும்பமே தூக்கு இன்னும் சூசைட் பண்ணி சாவுற நிலைமையில இருக்கிறோன்னு. ஐயோ ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ தான் சொன்னார். அவர் வந்து ஏதோ பீகாரோ இல்லை ஒரிசாரோ ஏதோ சொன்னார். அந்த இடத்துல நான் வந்து ஒரு பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி மாதிரி நான் வச்சு நடத்தி வாங்கினோம். இப்போ இத்தனை எவ்வளோ சொன்னார், இத்தனை கோடி கிட்ட போட்டு நான்லாம் வாங்கினேன். அந்த ஊர் லோக்கல் ஏரியா ஆளும் எனக்கு பழக்கமானது தான், அந்த மாதிரி வாங்கினேன். இதில் என்னென்னா எனக்கும் என்னோடய பங்காளிங்களுக்கும் யார் பெரிய பணக்காரி பெரிய அளவுக்கு வரணுன்ற ஒரு ஈகோ. அதனால் நாங்கள் நிறைய பிஸ்னஸ் கண்ணை மூடிட்டுலாம் செஞ்சேன் ஒரு காலத்து திமிரில் ஆணவத்தில். நான் இப்போ வைக்கும் போதெல்லாம் எதுவுமே சக்ஸஸாக இருந்தது. அது வாழ்க்கை நான் தொட்டதெல்லாம் தொடங்குன்ற மாதிரி அந்த மாதிரி இது பெரிய கம்பெனி வந்து இதை பிடிச்ச நிறைய சம்பாரித்து நம்ம இன்னும் பெரிய நம்ம தான் பெருசுன்ற மாதிரி காட்டணும். ஒரு பதினோரு பிஸ்னஸ் பதினஞ்சு பிஸ்னஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு காட்டணும் அப்படின்ற மாதிரி ஆணவத்தில் அந்த மாதிரி பண்ணேன். அது இப்போ என்ன ஆட்சி மாற்றம் நடந்ததுன்னா, அது ஏதோ ஆட்சி மாற்றம் நடந்திருக்கான் அந்த இடத்துல. நடந்ததுனால அவரோட இதை வந்து லோக்கல் பொலிட்டிக்கல் ஆளுங்க ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. நாங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நான் சொன்னேன், கோர்ட்டு கேஸுன்னு பாருங்க, அங்கெல்லாம் போய் அந்த மாதிரிலாம் பேசவே முடியாது சார். அங்கெல்லாம் வேறு மாதிரி, நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் இல்லை, அவங்களாம் ரொம்ப அராஜகம் பண்ணுறவங்க. ஒரே நாளில் பூந்து எல்லாமே அடித்து போட்டு எல்லாமே ஆக்குபேட் பண்ணாங்க. எனக்கு பல கோடி நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ என் பேர் என்னோட இது கம்பல்சரி என்னை மாற்ற சொல்கிறாங்க. இப்போ எனக்கு ரொம்ப நஷ்டம். நான் நிறைய என்னோடய இதை வச்சு தான் நான் அந்த பிஸ்னஸ் பண்ணேன். அது வந்திருந்தால் நான் பெரிய அளவுக்கு வந்திருப்பேன். ஆனால் இப்போ நான் ரொம்ப பெரிய நஷ்டத்தில் மாட்டேன். எனக்கு கூட பார்ட்னராக இருந்தவன் கடைசி நேரத்தில் அந்த லோக்கல் ஆள் காலவாரிட்டான். அதுவும் எனக்கு பெருசாக இருக்குது. இல்லைன்னா தனியாக இருந்தால் கூட இதை ஃபேஸ் பண்ணியிருப்பேன். இப்போ நான் ரொம்ப ரொம்ப மோசமான கெட்டன நிலைமையில நிலைமையில இருக்கிறேன் சார். என்னை காப்பாற்றணும். பாபா விட்டா காப்பா என்னை யாரும் இல்லை. இன்னும் எனக்கு லாபம் எதுவும் வேணாம். நான் போட்ட முதல்ல எனக்கு அறுபது சதவீதம் இல்லை ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருந்தால் கூட தான் நான் தப்பிச்சுக்குவேன். இல்லை அப்போ ஏதோ முழுசாகவே போகிற மாதிரி இருந்தான்னா நான் சூசைட் பண்ணி தான் சாகணும். ஏன்னா எனக்கு இது ரொம்ப ரொம்ப அவமானமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது. வீட்டில் ஒன்றுமே இல்லை. இப்போ எனக்கு ஒரு குண்டு மணி தங்கம் கூட என் வீட்டில் இல்லை. எல்லாத்தையும் நான் வச்சுட்டேன். நான் இப்போ பாபாவை ஒண்டி தான் காலை பிடிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு நீங்கள் உதவணும் சாய்ராம். இப்போ எனக்கு கேட்டு என் வாழ்க்கையை மாற்றணும். எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி பாபா காலை பிடிச்சி அழுதுட்டு இருந்தார். பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது சாய்ராம். இந்த அதுதான் நம்ம பணம் இருக்கும் போது இது ஒரு பாடமாக ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, பணம் இருக்கும்போது நம்ம ரொம்ப ஆடுறதும், பணமே பணமே இல்லாத போது கூட ஹெட் பிறர் மனசை நோவு அடிக்கிற மாதிரி பேசுகிறதும், இது எதுவுமே இல்லாமல் நம்ம அமைதியாக அப்பாவோட நாமத்தை மட்டும் சொல்லிட்டு அவருக்காக நம்ம நினைக்கும் போது அப்பா கண்டிப்பாக மாற்றம் நம்மளுக்கு தருவார். இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில் யார் யார் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு தெரியும். பணக்காரனாக இருக்கிறவன் ஏழையாகவும், ஏழையாக இருக்கிறது அப்பா ஆத்மா எனக்கு நல்லா தெரியும். ரீசெண்டாக கூட ஒருத்தர் வந்து என்ன சொன்னார், சாய்ராம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நான் டி நகர் கடையில் வந்து பிளாட்ஃபாரத்தில் தான் நான் கடை போட்டுட்டு இருந்தேன். நான் அப்பாவை கும்பிட்டு ஆரம்பித்த பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என் வாழ்க்கையாச்சு. இப்போ நான் ஒரு கடையே நான் போட்டிருக்கிறேன். புருஷ பக்கத்தில் ஒரு பெரிய கடை எடுத்து நானே பண்ணுற அளவுக்கு நான் வந்திருக்கிறேன். என்கிட்டயே இப்போ வந்து பத்து பேர் பதினோரு பேர் வேலை செய்கிறாங்க. இந்த அளவுக்குலாம் வந்திருக்கேன். அவர் வந்து சொன்னார், அந்த அளவுக்கு நான் முன்னேறி இருக்கிறேன். இதுக்கு எல்லாமே காரணம் அப்பா. அந்த பணி, அப்பா மேலே இருக்கிற உண்மையான அன்பு பாசம் அப்படிங்கும்போது கீழ் லெவலில் இருக்கிறவங்கள கூட அப்பா மேலே உயர்த்துவார் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் போனால் இன்னும் பெரிய அளவுக்கு வருவார். ஆனால் இந்த ஆணவமும் எட்வீட்டும் நான் தான் பெருசு பொய் காரியத்துக்காக பழகிறது, இந்த மாதிரி எது செஞ்சாலுமே அப்பா அந்த இடத்த விட்டு விலகிடுவார். இது ஏன் இப்போனா இது ரெண்டு நாள் முன்னாடி நடந்தது. இதை ஏன் சொல்லணும்னு எனக்கு தெரியல. இது ரிப்பீட்டடாகவே என் மனசு தோணிக்கிறது சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரிலாம் நிறைய வரும். நான் நிறைய வீடியோ நான் போட மாட்டேன். ஆனால் இது என்னமோ ரிப்பீட்டடாக தோணுது. இது எதுக்கு அப்பா இப்படி சொல்ல வராருன்னு தெரியல. இது இந்த வீடியோ பார்க்குற யாருக்காச்சும் இது மாதிரி எதாவது போய் அவங்களுக்கு ஏதோ நடக்கலாம், இதை பார்த்து அவங்களுக்கு சந்தர்ப்பம் அந்த வார்னிங் மாதிரி கூட இருக்கலாம். இப்படி இருந்தால் நான் அவனை விட்டு போயிடுவேன்னு கூட இருக்கலாம். அது கூட இது இருக்கலாம். அப்பா இப்படி பண்ணியிருக்க சொல்கிற மாதிரி தோணுது எனக்கு. சரி சார், நம்ம எப்பவுமே அவர் மேலே பக்தி ஸ்ரத்தையோட அன்பாக பொறுமையாக இருங்க. யார் மனசும் புண்படாமல் நடந்துக்குங்க. கண்டிப்பாக அப்பா உங்களுக்கு நீங்கள் நினச்சதோட அதிகமாகவே உங்களுக்கு கொடுப்பார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.